இலங்கையில பொருளாதார பிரச்சனைக்கு காரணம் நிர்வாக சீர்கேடு, தவறான பொருளாதார கொள்கைகளை அவர்கள் பின்பற்றியதன் காரணமாக, ஏராளமாக கடன் வாங்கியதன் காரணமாக, விலைவாசியை கட்டுப்படுத்தாததன் காரணமாக இன்று மிகப்பெரிய நெருக்கடியில இலங்கை மூழ்கி இருக்கிறது. அதே தவறான கொள்கைகளுடைய சாயல் இந்திய அரசினுடைய கொள்கைகளையும் கண்கூடாக தெரிகிறது. இவர்களாலும் விலைவாசியை கட்டுப்படுத்த முடியவில்லை, பணவீக்கத்தை கட்டுப்படுத்த முடியலை. ஏராளமாக கடன் வாங்குகிறார்கள். கடன் வாங்கி எதற்கு செலவழிக்கிறார்கள்னு தெரியல. பெட்ரோல் டீசல்ல கடுமையான வரியை போட்டு விலையை கூட்டி அதன் காரணமாகவே இன்று சில்லறை பணவீக்கம் ஏழு சதவீதத்தை தாண்டிவிட்டது. இந்த தவறான கொள்கைகளை தொடர்ந்து இந்திய அரசு பின்பற்றினால் இலங்கைக்கு ஏற்பட்ட ஏற்பட்ட நிலை நமக்கு வரக்கூடிய அபாயம் இருக்கிறது என்று எச்சரிக்கிறேன். வந்துவிட்டதுன்னு நான் சொல்லலை, ஆனா வரக்கூடிய அபாயம் இருக்கிறது என்று எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன்.
ஹிந்தி நீதிமொழியா மாற்றக்கூடாது.
ஹிந்தி திணிப்பு ஆங்கிலம் படிக்க வேணாம்னு சொல்றாரு.
இது இது நாங்க ஏழு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். இதனுடைய பேராபத்தை இந்திய மக்கள் இன்னும் உணரல. ஹிந்தி என்று வந்தவுடன் இப்ப எல்லாருக்கும் விழிப்பு வந்திருக்கு. ஒரு நாடு ஒரு மொழி என்பது அவர்கள் கடைசியாக எடுத்திருக்கக்கூடிய அஸ்திரம். இதற்கு முன்னாடி ஒரு நாடு ஒரு ரேஷன் கார்டு, ஒரு நாடு ஒரு பொது சிவில் கோடு, ஒரு நாடு ஒரு பாடத்திட்டம், ஒரு நாடு ஒரு நுழைவுத் தேர்வு, ஒரு நாடு ஒரு மதம், ஒரு நாடு ஒரு உணவு பழக்க வழக்கம், ஒரு நாடு ஒரு உடை பழக்க வழக்கம். எங்க போய் நிற்கும் இது? நான் பல கூட்டங்களில் பேசியிருக்கேன். ஒரு நாடு ஒரு தேர்தல்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப லோக்சபையுடைய அவைத்தலைவர் ஒரு நாடு ஒரு சட்டப்பேரவை அமைப்புன்னு உருவாக்க போறாராம். இது என்ன பழக்கம் அதெல்லாம்? இது என்ன சமஷ்டி நாடா இல்ல சர்வாதிகார நாடா? இப்ப ஒரு நாடு ஒரு மொழின்னு வந்திருக்கு, இதை திணிப்பாங்க. இப்பவே உள்துறை அமைச்சர் சொல்றாரு, எழுபது சதவீதம் மத்திய அரசினுடைய குறிப்புகள், கோப்புகள், பேச்சு எல்லாமே ஹிந்தியில வந்திருக்குங்கிறாரு. எங்க போய் நிற்கும்? ஆகவே இதை கடுமையாக எதிர்க்க வேண்டும். இந்தியா என்பது சமஷ்டி முறை, மாநிலங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. இப்ப நீட் தேர்வு கடுமையா எதிர்த்தோம். இப்ப பாருங்க, நீட்டோட கியூட் ஒன்று வந்திருக்கு. இப்ப அடுத்தது என்ன வரப்போகுது தெரியாது. இப்படித்தான் கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு நோக்கம் என்னன்னா, இடை கடைசியில ஒரு நாடு ஒரு கட்சின்னு வரும், ஒரு நாடு ஒரு தலைவர்னு வரும். இது பல நாடுகள் போன பாதையில தான் பாரதிய ஜனதா கட்சி போய்கொண்டிருக்கிறது. நான் பகிரங்கமாகவே குற்றம் சாட்டுகிறேன். சீனா, ரஷ்யா, துருக்கி, பர்மா இந்த நாடுகள் போகிற பாதையில தான் இந்திய அரசியல் போகிறது. மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.